அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு செவ்வாய் எழுதிய தலைவிதி. இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியின் காரணமாக கடகராசினியர்களுக்கு ஏற்பட போகும் அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் என்ன? செவ்வாய் பகவானுடைய இந்த பயிற்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு செவ்வாய் செல்கிறாருங்க. கன்னி செவ்வாய் கடலும் மற்றும் என்பது பழமொழி. உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய். அவர் சகாய ஸ்தானத்திற்கு வரும்போது மிகுந்த நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியானவர் செவ்வாய் என்பதால் பூர்வ புண்ணியத்தின் பலனாக என்னென்ன கிடைக்குமோ அவை அனைத்தும் இப்போது கிடைக்கும். அதே போல் பிள்ளைகளால் பெரும் சேர இருக்கு. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில் தொடங்கும் முயற்சி கை கூட இருக்கு. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இதுவரை தடையாக இருந்த சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வருங்க. அவர்களுக்குள் இருந்த அரசல் புரசல்கள் மாற இருக்கு. அதே போல பாக பிரிவினை சுமூகமாக முடியும். பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்களை வாங்கும் யோகமும் உண்டு. அதனால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வையும் ஏற்படுகிறது. சனி வக்ரம் பெறுவது நன்மைதான் என்றாலும் இத்தருணங்கள்ல செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய பார்வை இருப்பதால் உடல் நலத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. விற்ற சொத்துக்களால் வில்லங்கள் வரலாம். அதே போல் விருப்ப ஓய்வில் உத்தியோகத்தில் இருந்து விலகி வந்தவர்கள் மீண்டும் வேறு வேலையில் சேர வாய்ப்புகள் வரலாங்க. பொது வாழ்வில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்கு. மாதத்தின் பிற்பகுதியில் தடைபட்ட காரியங்கள் தானாக நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்க இருக்குதுங்க. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனீஸ்வர வழிபாடும் அங்காரக வழிபாடும் நன்மையை தரும் வழிபாடா அமைகிறது.